என்ன என்ன ஐட்டங்களோ டூபல் பி பிளாட்டினிலே திறந்து பார்த்தால் தெரிந்து விடும், அள்ளி சென்றால் முடிந்து விடும். திறந்து பார்த்தால் தெரிந்து விடும், அள்ளி சென்றால் முடிந்து விடும்.
Hi friends, welcome to Salem Punitha's Recipes. என்னடா இவ்வளோ மசாலாஸ்ன்னு பார்க்குறீங்களா? இதெல்லாம் நம்ம ஹாலிடே பஜார் ஸ்டாலுக்காக ப்ரிப்பேர் பண்ணதுங்க. எல்லாமே ஃப்ரெஷ் பேக். நம்மக்கிட்ட எல்லா விதமான மசாலாஸும் இருக்குங்க. கூடவே ஹெல்தி ஸ்நாக்ஸ் இருக்குது, ஜூஸ் இருக்குது, ஃபேஸ் க்ளோ ஆயில் இருக்குது, எல்லாமே இருக்குது. எல்லாத்துக்குமே ஸ்டால் ஆஃபர்ஸ் இருக்குங்க. நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஸ்டால் நம்பர் 21. இந்த மசாலாஸ் எல்லாமே ஒரு போர்ஷன்ஸ் தாங்க. இன்னும் பேக் பண்ணி வச்சிருக்கு, இன்னும் பேக் ஆயிட்டு இருக்கு. நம்ம ஹாலிடே பஜார் வந்து நாளைக்கு சேலம் பொன்னுசாமி கவுண்டர் கல்யாண மண்டபத்தில் நடக்குது. கண்டிப்பாக விசிட் பண்ணுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.
அப்புறம் வருத்தப்படுவீங்க.